விஜயகாந்த் அவர்கள். இவர்களுக்கு எதிராக ஒரு தனி மனிதன் அரசியல் நடத்த முடியும், பொய்களுக்கு எதிராக அரசியலில் இருக்க முடியும் என்று காட்டியவர் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இரண்டாயிரத்தி ஆறுல இரண்டாயிரத்தி பதினொன்றுல இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தார். தமிழகத்திலே ஒரு மூன்றாவது ஒரு மனிதனுக்கு இடம் இருக்கிறது, ஒரு நம்பிக்கையை கொடுத்தாங்க. ஒரு மாற்றம் இங்கே சாத்தியம் என்கின்ற நம்பிக்கை கொடுத்தாங்க. என்னை கேப்டன் அவர்கள் நம்மோடு இல்லை, இறைவனடி சேர்ந்திருக்காங்க. ஆனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்களை உயரிய விருது கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்கிறாங்க. இந்தியாவுடைய உயரிய விருதாக இருக்கக்கூடிய பத்மபூஷன் விருது இரண்டு நாட்களுக்கு முன்பு நம்முடைய கேப்டன் ஐயாவுக்கு மோடி ஐயா கொடுத்தாங்க. ஐயா, குணம் இருக்கிற இடத்துல தான் குணத்தை பத்தி தெரியுங்க ஐயா. மோடி ஐயாவுக்கு தெரியும் கேப்டன் ஐயாவுடைய அருமையை பற்றி. ஆனால் கேப்டன் அவர்கள் எங்கே இருந்தாலும் கூட அவருடைய ஆசீர்வாதம் தொடர்ந்து ஏழை மக்களுக்கு, பசியோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு தொடர்ந்து எப்பொழுதும் இருக்கும். கேப்டன் அவர்கள் விரும்பிய ஒரு நல்ல தமிழகத்தை நாம் அனைவரும் சேர்ந்து உருவாக்குவோம் என்று சொல்லி இந்த அற்புதமான கூட்டத்திற்கு நிறைய பேசணுங்கம்மா. பத்தே கால் ஆச்சு. பெண்கள் நீங்களாம் வீட்டுக்கு போகணும். அது ஒன்று மட்டும்தான் எனக்கு கவலை. நீங்களாம் பக்கத்து பக்கத்து கிராமத்திலிருந்து வந்திருப்பீங்க. அதிக நேரம் உங்களை அமர வைக்கக்கூடாது என்பதற்காகத்தான் வேகமாக என்னுடைய உரையை முடிக்கின்றேன். அக்கா, நீங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, அப்படி முன்னாடி வாங்க. அதனால் வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு நன்றிகள், இந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து இந்த அற்புதமான யாத்திரை மிகச் சிறப்பாக இங்கே நடந்து கொண்டிருப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர் அண்ணன் வி ஏ டி கலிவர்தன் அவர்களுக்கு நான் நன்றிகள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா ரேஷன் அட்டை வைத்துக் கொண்டு ரேஷன் கார்டுக்கு போறோம், ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு வர்றோம். உங்களுக்கு தெரியுங்க ஐயா, ஒரு கிலோ அரிசி முப்பத்தி நாலு ரூபா. அதுல முப்பத்தி ரெண்டு ரூபா மோடி பணம், ரெண்டு ரூபா மாநில அரசினுடைய பணம். அனைத்தும் இன்னைக்கு சகலமும் மோடி ஐயா உங்களோட.